ஐயோ, சட்டை எரிஞ்சு போச்சே. தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே, தெரியாம மடிச்சு கொடுத்துருவோம்.
யோ இஸ்திரி, முதலாளி லொள்ளு லொள்ளு கத்துறாரியா, நீ சட்டை தேய்க்கலன்னு பரவாயில்ல கொடுத்துரு.
எப்பவோ தேய்ச்சிட்டேன், எடுத்துட்டு போங்க.
ஏய், என்ன இப்படி பாக்குற?
என் மொழியே அப்படி தாங்க.
அந்த முடியில புளிய வச்சு அடைடா. இந்தாங்க.
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது? சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா, பெரிய சட்டையை தேய்க்கிறான். நான் தேய்க்கிறது. ஐயோ, என்னடா இது? சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயோ,
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய. நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலி சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறியே, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன், இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய், இஸ்திரி போட்டி நிறுத்துடா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல.
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத. என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட.
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தட்டி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்டர் சட்டைய குடிச்ச விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய், குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டையை போட்டதும் இல்லாம பேச்சு வேறையா? அயோக்கிய பயல.
போடா போடலங்க பையில.
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வேற ஆணி வேற கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? வடிவேலு, வடிவேலு,
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது வெளியே வாடா சோமாரி.
கேப் மாறி.
மல்லு மாறிய
கருமாரி.
டேய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உட்கார்ந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு வெளிய வாடா.
டேய் கம்முனு கடுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கவனக்காரா. ஏய் ஏய்,
ஏய், யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் வடிவேலு.
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளியே வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை வச்சிட்டியே ஒரு 1000 ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி, அவன் காசு கேட்கறான், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன. 1000 2000ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? இந்த கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு. கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா.
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ. போற போக்க பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க. கை வச்சிட்டியா நீ? பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி, அது ஹெட்லைட்.
டேய் டேய் டேய்,
ஐயோ,
நிறுத்துடா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
என்ன ரைம், எங்க இருந்து அண்ணாத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா டேய்.
போங்கடா இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
ஐயோ,
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சே, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுவிட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசம் இருந்து ஒண்ணு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமா எனக்கு சம்பளம் வேண்டாம், அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி, காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது
இப்படியா போறோம்.
குதிரை வண்டிதான்.
ஆஹா.